நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா, சூப்பர், நல்லா இருக்கு.
வணக்கம். வெட்டு வந்து சூப்பரா இருக்கு படம். அருமையான ஒரு படம் எடுத்திருக்காரு. இந்த கம்பெனிக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே போல இன்டர்வலுக்கு மேலதான் வந்து கதையோட ஹீரோ வந்து காமிச்சிருக்காங்க. அருமையா இருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பரா இருக்கு. அனைவரும் வந்து வெட்டு படத்துக்கு வந்து பார்த்து தேட்டர்ல வந்து பாருங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். Okay, thank you, thank you.
வெட்டு திரைப்படத்துக்கு வந்திருக்கோம். உண்மையிலே வந்து வேற லெவல்ல இருக்கு. ஹீரோ வந்து புதுசா வந்து படம் பண்ற மாதிரி தெரியல, ஆல்ரெடி நிறைய படம் பண்ண மாதிரி நடிச்சிருக்காரு. இன்ட்ரோல் பிளாக்கே வேற லெவல்ல இருந்தது. அதுக்கப்புறமும் நல்லா இருந்தது படம். ஃபைட்லாம் சூப்பரா எடுத்திருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி எங்க மேடை நடன கலைஞர் சார்பா வேண்டிக்கிறோம்.
படம் வந்து வேற லெவல், உண்மையிலே சூப்பரா இருக்கு. அம்மா சென்டிமெண்ட் சொல்லவே வேணாம், செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. ஹீரோ வந்து செம்மையா நடிச்சிருக்காரு.
படம் தெரியல.
ஆமா, நல்லா நடிச்சிருக்காரு. ஆனா படம் வேற லெவல், சூப்பர். அம்மா சென்டிமெண்ட் தான். அம்மா சென்டிமெண்ட் வந்து இது புதுசா இருக்கு இந்த படம். ஆனா உண்மையிலே ரொம்ப வேற லெவல் தான், சூப்பர், நல்லா ஓடும். ஆனா படம் பையனோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்கு. பையன் வந்து நேச்சுரலா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆக்டிங் பண்ண மாதிரி இல்ல, நேச்சுரலா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா ஒரு அம்மாவுடைய சப்ஜெக்ட், அது ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓகே, ரொம்ப நன்றி.
இந்த காலத்துல ஒரு பையன் ஒரு அம்மாவுக்காக இது விஷயம் பண்றான்னா அது ரொம்ப பெரிய விஷயம். படம் நல்லா இருக்கு, எல்லாருமே ஃபேமிலியா வந்து பார்க்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல, சூப்பரா இருக்கு படம்.
நல்ல படமா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, ஃபீலிங்ஸாவும் இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அம்மாக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அந்த மாதிரி இருந்துச்சு.
இந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா நடிச்சிருக்காரு ஹீரோ ஹீரோயின் எல்லாரும் நல்லா அவங்கவுங்க பங்களிப்பா நல்லா பண்ணிருக்காங்க. அடுத்தது என்னன்னா, பிள்ளைய பெத்துக்கிறவங்க மட்டும் அம்மாவா ஆயிட முடியாது, அவங்கள ஒழுக்கமாவும் வளர்க்கணும்ன்றது இவர் சொல்லியிருக்காரு. நல்ல கான்செப்ட், நல்ல எல்லாமே நல்லா இருக்கு. Thank you.
படம் மிக சிறப்பா வந்திருக்கு. புது நாயகனாலும் திறம்பட நடித்திருக்காரு. படம் வெற்றி பெறும்னு நான் கண்டிப்பா நினைக்கிறேன். வாழ்த்துறோம், வணங்குகிறோம். எடுத்தவருக்கு நன்றி.
நான் முஸ்லிம்ஸ் ரம்ஜான்ல படம் பார்க்க கூடாது, இருந்தாலும் வந்து வெட்டு படம் வந்து முஸ்லிம் சப்ஜெக்டா இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்காக வந்து பார்த்துருந்தேன். உண்மையிலே வந்து முஸ்லிம்களுக்காக ஒரு ஒற்றுமையான ஒரு மதம் இல்லாம நட்பு ரீதியா இருக்கு படம். புது படம் மாதிரியே இல்ல, புது இயக்குனர் மாதிரியே இல்ல, புது நம்மளுடைய ஹீரோ மாதிரியே இல்ல, மிகப்பெரிய பெரிய பெரிய ஹீரோ பண்ற மாதிரி எல்லாம் ஆக்ஷன் நல்லா பண்ணியிருக்காரு. குடும்பத்தோட படம் பார்க்கலாம். எல்லா என்டர்டைன்மெண்ட்டும் பொழுதுபோக்கு தேவையான நகைச்சுவை, டான்ஸ் அருமையா எல்லாமே அமைச்சிருக்கிறாரு. புது இயக்குனருக்கு எங்கள் சார்பில் பாராட்டுகள். சிறந்த
வணக்கம். நான் வந்து என் பேர் வந்து சிவாஜி அந்தோனி. பாலா சார் படத்துல நான் கடவுளை நடிச்சவன். இந்த படத்தை என் நண்பர் வந்து தயாரிப்பு பண்ணாரு. நண்பருக்காக நான் பேசல. ஃபர்ஸ்ட் ஹாப் வரைக்கும் சிக்கன் மேட்டர் தான் போகுது. ஆனா செகண்ட் ஹாப் வந்து மட்டன் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அவ்வளவு அருமையா இருக்கு படம். சூப்பருங்க. நல்ல ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். எந்த செக்ஸ் அந்த மாதிரி விஷயங்களே கிடையாது. குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வெட்டு படம் பார்த்தேன், ரொம்ப பிரமாதமா இருக்குது. இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வந்து காதல் இந்த மாதிரி படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஆக்ஷனான படம், ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. கண்டிப்பா அந்த பையன் வந்து பெரிய லெவல்ல வருவாரு. ஒரு ஆக்ஷன் கிங் அர்ஜுன், தனுஷ் இந்த மாதிரி வந்து நல்லா ஆக்ஷன் பண்றாரு. ஒரு சென்டிமெண்டான படம், எல்லாத்துக்குமே பிடிக்கும். கண்டிப்பா நீங்க ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். வாழ்த்துக்கள்.
ஓகே சொல்லுமா. படம் நிஜமாலுமே நல்லா இருக்கு. ஒரு அம்மா சென்டிமெண்ட் படம். பையன் புது ஹீரோ மாதிரியே பண்ணல, சூப்பரா பண்ணிருக்கான், நல்லா நடிச்சிருக்கான், செம்மையா இருக்கு படம். ஒரு ரொம்ப லவ் சீன்லாம் இல்லாம ஒரு அம்மாவுக்கோசம் அப்பாவை தேடி வந்து நல்லா பண்ணிருக்கான். நீங்க படத்தை பாருங்க, பாத்துட்டு வந்து நீங்களே சொல்லுவீங்க. உள்ள எல்லா சென்டிமெண்ட்டும் இருக்கு, லவ் இருக்கு, ஃபைட் இருக்கு, நிறைய எல்லாமே இருக்கு. பையன் சூப்பரா பண்ணிருக்கான், நல்லா பண்ணிருக்கான் பையன் நிஜமாலுமே.
லாஜிக் எல்லாம் பார்க்க கூடாது. அதான் சொன்னேனே, அவரோட படம் வந்து முதல் படத்தோட ஆக்டிங்னு சொல்ல முடியாது. தனித்துவமா பார்த்தோம்னா அவரோட எஃபோர்ட் நல்லா தெரியுது. மொத்தமா பாத்தீங்கன்னா நம்ம ஆவரேஜா தான் சொல்ல முடியும். இல்ல, நான் பேசிக்கலி பாத்தீங்கன்னா சினிமாவை ரசிக்கிறவன். எப்படிப்பட்ட படமா இருந்தாலும் நான் தியேட்டர்ல தான் பார்க்கணுன்ற முடிவுல தான் இருப்பேன். நான் மத்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ்ல எல்லாம் பார்க்கணும்னு நினைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் பார்ப்பேன். பட் ஆனா முதல் தடவை நான் தியேட்டர்ல தான் போய் பார்க்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறவன் நான். அதனால இந்த படம் இப்படி, அந்த படம் இப்படி, 2 மணி நேரம் என்னால உட்கார முடியுமா, 2.5 மணி நேரம் என்னால உட்கார முடியுமா அப்படின்னு கேட்டா சினிமா ரசிகையா நான் சொல்லுவேன், என்னால உட்கார முடியும். Thank you.
மொத்த திறமையும் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி தயாரிப்பாளர் சேலம் வேங்கை ஐயனார் அண்ணா வந்து, ஏன்னா கதை கிடைக்கிறது இப்ப நிறைய ஈஸி ஆயிடுச்சு, இயக்குனர்கள் கிடைக்கிறதும் நிறைய ஈஸி ஆயிடுச்சு, ஹீரோஸ் உருவாகிறதும் ஈஸி ஆயிடுச்சு. ஆனா இந்த மொத்தத்தையும் திரையில பிரதிபலிக்கிறதுக்கு வந்து பைசா தான் முக்கியம். அந்த பைசாவை தைரியமா கொடுத்துருக்காரு அப்படின்னா நம்ம ஐயனார் அண்ணா தான் சொல்லணும். அவருக்கு.
என்னோட மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி கோ தயாரிப்பாளர், அதாவது துணை தயாரிப்பாளரா வந்து எங்களோட மேடை நடன கலைஞர்கள் சங்கத்தோட தலைவர் பிரேம்நாத் அண்ணன் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவரும் மிகப்பெரிய தைரியத்தோட இதுல வந்து பார்ட்னரா இருந்திருக்காரு. So அவரோட தைரியத்துக்கும் என்னோட மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லாத்துக்குமே ஈஸியா ஆயிடுச்சு, காசு மட்டும்தான் ரொம்ப இப்ப கஷ்டமா இருக்கு. அது கொரோனாக்கு அப்புறம் அவ்வளவு கஷ்டம். அந்த காசை தைரியமா போடுறதுக்கான மனசு இவங்க ரெண்டு பேருக்கும் வந்திருக்கு. So, மொத்த வேட்டு டீமுக்கும், சாரி, வெட்டு டீமுக்கும் எங்களோட சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.